இறால் கறி ரொம்ப பிடிக்குமா? அப்போ இந்த கருப்பு நரம்பு ஒரு பெரிய பிரச்சனை. அதை நீக்காம சமைக்காதீங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் இறால் சாப்பிடுறோம். ஆனா அதன் பின்னாடி இருக்கிற அந்த கருப்பு கோடு என்னன்னு தெரியுமா? அது நரம்பே இல்லைங்க. அது உண்மையில் இறாலின் செரிமான பாதை, அதாவது டைஜஸ்டிவ் ட்ராக்ட் தான். அதுல இறால் உண்ட கழிவுகள், சில சமயங்கள்ல மணல் கூட இருக்கலாம். அதை நீக்காம சமைச்சா சுவை கெட்டு போறது ஒரு பக்கம், சிலருக்கு அது செரிமான கோளாறு, வயிற்று வலி, ஏன் ஒவ்வாமை கூட உண்டாக்கலாம்னு நிபுணர்கள் சொல்றாங்க. உணவின் தரத்தை, ஆரோக்கியத்தை மேம்படுத்த கண்டிப்பா அதை சுத்தம் செஞ்சுதான் ஆகணும். அதை எப்படி ஈஸியா சுத்தம் பண்றது? கூர்மையான கத்தியால இறாலின் பின்புறத்துல லேசா வெட்டி டூத்பிக் வச்சு மெதுவா இழுத்தா அந்த கருப்பு கோடு வெளியே வந்துடும். தலையையும் கால்களையும் நீக்கிட்டு வாலை விட்டுட்டா கையாள்றது ரொம்ப சுலபம். குளிர்ந்த தண்ணியில நல்லா அலசினா போதும். இந்த நரம்பை நீக்கினாலும் இறாலில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் போன்ற ஊட்டச்சத்து மதிப்பு மாறாது. சுத்தம், சுவை, செரிமானம், இதுக்கு தான் இந்த வேலையே. ஆக சுவையான இறால் விருந்துக்கு தயாராகும்போது அதன் கருப்பு நரம்பை நீக்க மறக்காதீங்க. ஒரு சின்ன வேலை, ஆனா பெரிய ஆரோக்கிய பாதுகாப்பு. இப்போ முழுசா சுத்தமான, சுவையான, ஆரோக்கியமான இறால் கறி தயார்.